ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஸ்ரீமாஸ் கிச்சனில் இன்றைக்கி நாம் ஒரு ஆன்மீக பதிவை தான் பார்க்க போகிறோம். மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய 5 நபர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவுமே சுவாரஸ்யமான மகாலட்சுமி தாயாரை பற்றின இந்த தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மகாலட்சுமி தாயார் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ரொம்பவுமே முக்கியமானவங்க. ஆதிசங்கரர் நெல்லிக்கனியை ஒரு அம்மையார் கொடுத்து கனகதாரா சோஸ்திரம் பாடுறதால அவங்களுக்கு நிறைய செல்வங்களை வாரி வழங்கினார். அதனால் நெல்லிக்கனியில் மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாக நம்ம கருதுகிறோம். நெல்லிக்கனி பல வகையில் நமக்கு பயன்படுதுங்க. அதில் முக்கியமாக மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய நெல்லி மரம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்குது. நெல்லி மரத்தை வளர்ந்து வந்தால் வீட்டில் செல்வம் அல்ல அல்ல குறையாமல் இருக்கும். துவாதசி திதிகளில் நெல்லிக்கனிகளை நாம் படைச்சி அதை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து வரும்போது ரொம்பவுமே அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அடுத்தது வில்வ மரம். வில்வ மரம் நம்மளுடைய பகவானும் அம்மையாரும் வசிக்கும் இடமா இருக்குது. நெல்லிக்காயில் எப்படி அந்த அளவுக்கு நமக்கு மகத்துவம் இருக்கோ அதே மகத்துவம் வில்வ மரத்துலேயும் இருக்குதுங்க. இதில் மகாலட்சுமி தாயாரும் பகவானும் குடியிருக்கிறாங்க. மகாலட்சுமியும் பகவானும் குடியிருக்கக்கூடிய இந்த வில்வ மரம் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. இந்த வில்வ மரத்தில் மற்ற நாட்களில் இருக்கக்கூடிய சிறப்புகளை நம்ம அஷ்டமி, நவமி, கிருத்திகை, கார்த்திகை மற்றும் மாதப்பிறப்பு இந்த மாதிரி நாட்களில் அந்த வில்வ மரத்து இலைகளை பறிக்கக்கூடாது. அந்த சமயத்தில் நாம் வில்வ மரத்தை போற்றி பாதுகாக்க வேண்டும். இதில் மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாக நம்ம இந்த வில்வ மரத்து இலைகளை பராமரிக்கிறோம். துளசி மகாலட்சுமியோடைய அடுத்த அம்சமாக நம்ம கருதுகிறோம். துளசி மாடம் வைத்து வழிபடக்கூடிய பெண்கள் வீட்டில் நம்ம மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. துளசி மாடத்தை பராமரித்து ஒரு சுமங்கலி பெண்ணு எந்த அளவுக்கு சாமி கும்பிட்டுட்டு வராங்களோ அந்த அளவுக்கு அந்த வீட்டில் செல்வம் நிலைத்து நிற்கும். மகாலட்சுமி தாயாரும் வாசம் செய்வாங்க. துளசி ரொம்ப பரிசுத்தமான ஒன்றுங்க. நாம் இறைவனுக்கு படைக்கக்கூடிய ஒவ்வொரு விரதத்துக்கும் நாம் இந்த துளசியை பயன்படுத்துகிறோம். துளசி அது மட்டும் இல்லை, லக்ஷ்மி கடாட்சமாக நம்ம அதை பார்க்குறோம். ஒரு ஒருத்தர் வீட்லேயும் துளசி செடி வைத்திருக்கும் போது எந்த அளவுக்கு நெல்லிக்கனி நம்ம வைத்திருந்தால் அவங்க வீட்டில் அதிர்ஷ்டம் வருமோ அதே மாதிரி துளசியும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய ஒரு இடமா நம்ம துளசி மாடம் அன்றைய காலத்திலிருந்து நம்மளுடைய பெண்கள் பின்பற்றி வராங்க. அதனால் மகாலட்சுமி தாயார் துளசி மாடத்தில் வாசம் செய்கிறாங்க. துளசியை நம்ம எப்பயுமே பவித்திரமாக அதை நம்ம பாதுகாத்துட்டு வரணுங்க.
செல்வத்திற்கு அதிபதி குபேரன்னு சொல்கிறோம். நமக்கு செல்வம் மட்டும் இருந்தால் ஒரு மனுஷனுக்கு நிம்மதி இருக்காதுங்க. செல்வத்தோடு சேர்ந்து நமக்கு சகல சௌபாக்கியங்களும் இருக்கக்கூடிய நம்மளுடைய மகாலட்சுமி தாயார்கிட்ட இருக்கக்கூடிய அறிவாற்றல், தெளிவு, சுதந்திரம் மற்றும் நட்பண்புகள் இவை அனைத்துமே நமக்கு மகாலட்சுமி தாயார்கிட்ட கிடைக்கிது. இது மட்டும் போக எலுமிச்சை பழத்துலேயும் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. எலுமிச்சை மரம் வீட்டில் வளர்ப்பது ரொம்ப நல்லது. வாழை இலையில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. அதனால தான் விருந்தோம்பலில் நம்ம வாழை இலையை பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாவிலை தோரணங்களை நம்ம வீட்டு வாசலில் கட்டும் பொழுது மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு அருகாமையிலே கூடவே இருக்கிறதா எல்லாருக்கும் ஐதீகம். அதனால் நம்ம மாவிலையை பயன்படுத்தணும். செல்வத்திற்கு அதிபதி குபேரனாக இருந்தாலுமே நாம் மகாலட்சுமி தாயாரை போற்றி பாதுகாப்பது தான் இந்த இடத்தில் மிகவும் சிறந்தது. மகாலட்சுமி தாயார் செல்வம் மட்டும் நமக்கு கொடுப்பதில்லைங்க. ஒரு நல்ல வாழ்வு, ஆரோக்கியம், புகழ், செல்வம் இவை அனைத்தையுமே கொடுத்து அறிவாற்றல், வீரம், ஒரு நல்ல குழந்தை பாக்கியம், ஒரு அழகான நம்மளுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்தஸ்து, இது எல்லாமே மகாலட்சுமி தாயாரால் கிடைக்கக்கூடிய நமக்கு ஒரு அந்தஸ்து தாங்க. இதனால் மகாலட்சுமி தாயாரை நம்ம எல்லோருமே போற்றி பாதுகாக்க வேண்டும். மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய 5 நபர்கள் யார் யாருன்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஒருவர் வாழ்க்கையில் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக, சோம்பேறித்தனம் இல்லாமல் அதிகாலையில் எழுந்து வீட்டு வேலைகளை கவனிப்பவர்களும், குழந்தைகளிடத்தில் பாசம் காட்டுபவர்களிடத்திலும், அவர்களுடைய கடமைகளை சரிவர செய்பவர்களிடத்திலும் இருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஈகை பண்பு அதிகம் இருக்கும் மக்களிடத்தில் இருப்பார். மக்களுக்கு தன்னிடம் இருக்கும் உணவினை பகிர்ந்து கொடுத்து அவர்களும் சந்தோஷப்படுமாறு இருக்கும் நபர்களிடத்தில் மகாலட்சுமி தாயார் எப்பொழுதுமே இருப்பார். கர்ணனிடத்தில் குறிப்பாக சொல்லப்போனால் மகாலட்சுமியின் அம்சம் அதிகமாக இருந்தது. அடுத்தது இறை வழிபாட்டில் அதிக கவனம் செலுத்தும் பெண்களிடத்தில் மகாலட்சுமி தாயார், பெண்களிடத்திலும் ஆண்களிடத்திலும் மகாலட்சுமி தாயார் குடிக்கொள்வாள். அடுத்ததாக குங்குமம். இதில் மகாலட்சுமி எப்பொழுதும் வாசம் செய்வதால் பெண்கள் நெற்றி வகிட்டில் குங்குமம் இட்டுக்கொள்வது மிகவும் நல்லது. சுமங்கலி பெண்கள் நெற்றி வகிட்டில் வைக்கும் குங்குமம் அவர்களுக்கு மட்டுமல்ல, அக்குடும்பத்தில் வசிக்கும் அவருடைய கணவருக்கும் குடும்பத்தில் இருப்பவருக்கும் மிகவும் நல்லது. தவம் செய்யும் முனிவர்களிடத்திலும் மற்றவர்களுக்கு மீது பொறாமைப்படாதவர்களுக்கு இடத்திலும் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வார். மகாலட்சுமி தாயாரின் அருளை நாம் முழுமையாக பெறுவதற்கு வியாழன் மாலை வரக்கூடிய குபேர காலம், அதாவது மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை இருக்கக்கூடிய அந்த காலத்தில் நாம் மகாலட்சுமிக்கு விளக்கேற்றி வழிபட்டால் நம் வீட்டில் எப்பொழுதும் நிலையாக செல்வம் நிலைத்திருக்கும். அடுத்ததாக வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு அதிதேவதையாக நம்மளை நம்ம மகாலட்சுமி தாயார் சொல்கிறோம். அதனால் சுக்கிரவாரத்தில் சூரிய உதயம் 6லேருந்து 7 மணி வரைக்கும், மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரை, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை இது இருக்கக்கூடிய நாட்களில் நாம் மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்து வழிபட்டால் நம் வீட்டில் எப்பொழுதுமே மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக வாசம் செய்வார். அடுத்தது விருந்தோம்பலில் மகாலட்சுமி தாயார் நாம் செய்யும் விருந்தோம்பலை பார்த்து அவ்வீட்டிலே நிரந்தரமாக இடம் பெறுவாள். மகாலட்சுமி தாயாரை பற்றின சுவாரஸ்யமான தகவலை இந்த பகுதியில் நீ தெரிஞ்சிருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.